Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் ஒரு விதமான ஸ்வீட் கிரேவிங்ஸ் வரும் இல்லையா, அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி பருப்பு பாயாசம். எனக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பாயாசம் நான் ட்ரை பண்ணுவேன். யாருக்கெலாம் இந்த பருப்பு பாயாசம் பிடிக்கும்ன்ட்டு எனக்கு சொல்லுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் அரை கப் போல் பாசிப்பருப்பை எடுத்துகிட்டு அது ஓரளவு அந்த பச்சை வாசனை, பாசிப்பருப்போட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வறுப்பட்டுட்டு நான் ஒரு 1.5 கப் போல் நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். விசில் வந்ததும் ஒரு 3 to 4 whistles வைங்க. அது நல்லாவே பருப்பு குழஞ்சிரும். இந்த மாதிரி லைட்டாக ஸ்பேச்சுலா வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா மசிய வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு வெல்லம் ஆட் பண்ணோம் இல்லையா, ஸோ நான் வந்து வெல்லம் எடுத்துகிட்டு அந்த வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க லைட்டாக. நல்லா வெல்லம் கரைஞ்சோடனே இந்த பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா ஆட் பண்ணிவிடுங்க. அந்த வெல்லத்தில் லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியே விடுங்க. நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பவுல் போல். நான் இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த தேங்காய் பாலை ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன் தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக தாளிக்கணும். ஒரு பேனில் நம்ம வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரி, திராட்சை, பாதாம், வாட்டர்மெலான் சீடு, சன்ஃப்ளவர் சீடு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். அது அப்படியே அந்த பாயாசத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு கிளான்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா, என்னடா பாயாசம் தண்ணியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது இன்னும் ஒரு 15 மினிட்ஸில் கொஞ்சம் நல்லா திக்கன் ஆகிடும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். நல்லா திக்கன் ஆகிட்டு நம்ம குடிக்கிற அளவுக்கு நல்லாயிருக்கும் பதமாக. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது செம சூப்பர் ரெசிபி. ஸ்வீட் கிரேவிங்ஸ் எப்போல்லாம் இருக்கோ அப்போ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். பருப்பு பாயாசம் அவ்வளோ எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு vlogல மீட் பண்ணுறேன்.